ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷா பரபிரம்மா தைஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே. நம்மளோட வாழ்க்கையில மன வருத்தம், ஏன்னே தெரியாத ஒரு குழப்பம், மன அழுத்தம், இது இல்லாத மனிதர்களே இப்ப இல்ல. இதை நீக்கணுமா? ரொம்ப சிம்பிளான ஒரு தாந்திரீக பரிகாரம் இருக்கு. இரவு தூங்க போகும்போது நீங்க குடிக்கிற தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி அல்லது ஒரு டம்ளர் தண்ணிய உங்களோட தலைக்கு பக்கத்துல வச்சு படுத்துவங்க. காலையில எழுந்து அந்த தண்ணீரை மரத்தை கூத்தி வாங்க. இப்படி ஒரு ஒரு வாரம் நீங்க தொடர்ச்சியா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். அடுத்ததா வீட்டுல பணம் தங்குறதுக்கு என்ன வழி? பொதுவா பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டி பீரோன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு திசையை நோக்கியோ அல்லது கிழக்கு திசையை நோக்கியோ தான் இருக்கணும். ஏன்னா வடக்குங்கிறது குரு பகவான், கிழக்கு அப்படிங்கிறது சுக்கிர பகவான். இவங்க ரெண்டு பேரும் தான் பணத்துக்கும் நகைக்கும் அதிபதி. அப்போ அந்த பீரோவை இந்த திசையில இருக்கான்னு முதல்ல பாத்துக்கோங்க. இல்லைன்னா கிழக்கு வடக்கு திசையை நோக்கி வையுங்க. ரெண்டாவது, இப்ப அந்த பீரோக்குள்ளார நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் மஞ்சள் பிடிச்சு வச்சுக்கணும். ஒரு பிள்ளையாரா நினைச்சு பாவிச்சு டெய்லி வணங்கணும். கூடவே சந்தன கட்டை ஒண்ணு சின்ன நாட்டு மருந்து கடையில விற்பாங்க. நீங்க அதை வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு ரெகுலரா நீங்க பூஜை பண்ணி வாங்க. அதே மாதிரி உள்ள பணத்தை வந்து பாத்தீங்கன்னா சுருட்டி வைக்கணும். அப்படியே வைக்கக்கூடாது, சுருட்டி வைக்கணும். மேலும் பிங்க் கலரான ஆன ஒரு துணியை நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா பச்சை கலர்ல பச்சை கலர் துணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக் மாதிரி ஒரு சின்ன ஒரு பை மாதிரி செஞ்சு அதுக்குள்ள பணத்தை போட்டு நீங்க அந்த இடத்துல வைக்கலாம். இப்படி வைக்கும் போது உங்களுக்கு பணம் பெருகும், மேலும் பணம் நல்லா தங்கும். வீட்டுல ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கேட்டுக்கு வெளியே மருதாணி செடி வைங்க. இந்த மருதாணி செடியோட இயல்பு என்னன்னா துர்சக்திகளை நம்ம வீட்டை அண்ட விடாம பண்ணும். தம்பதிகளோட ஒற்றுமை வளரணுமா? கணவன் மனைவி கூட சண்டையே வரக்கூடாதா? ரொம்ப சிம்பிள்ங்க. சமையலறையும் படுக்கை அறையும் பக்கம் பக்கமா இருக்கிற மாதிரி வைக்கணும். ரெண்டாவது, இரவு உறங்கும் போது தனித்தனி மெத்தைகள்ல உறங்காம இருக்கணும். ஒரே மெத்தையில உறங்கணும். பொதுவா ஆண் பெண்ல பெண் இடது பக்கமா உறங்கினா ரொம்ப நல்லது. விபத்துக்கள் இல்லாம தப்பிக்கிறதுக்கு வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது நீங்க கொஞ்சோண்டு வேப்பலை, ஒரு சின்ன மஞ்சள், அதே மாதிரி எலுமிச்சம்பழம், இதை வச்சுக்கிட்டு நீங்க வாகனத்தை ஓட்டி பாருங்க. வாகனத்துல எந்த விதமான விபத்தும் ஏற்படாமல் தடுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுல சாமி படங்களுக்கு பூஜை பண்ணும்போது ஒரு கிண்ணத்துல அரிசி, உப்பு, மிளகாய், புளி, பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், சர்க்கரை, நெய், காய்கறிகள் இது எல்லாத்தையும் வரிசையா அங்க வச்சு எல்லாத்துக்கும் ஒரு ஆரத்தி எடுக்கணும். இந்த பொருட்கள் குறைவில்லாம எப்பவுமே நிறைவாகவே நம்ம வீட்டில் இருக்கும். இதை நீங்க செய்து பாருங்க, கண்டிப்பா அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வீட்டை சுத்தி நீரோட்டம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இல்ல செயற்கையாவே நம்ம உருவாக்கிக்கலாம். அப்படி பண்ணாலும் நல்ல பணப்புழக்கம் வீட்டுக்கு வரும். எப்பவுமே வாழ்க்கையில பஞ்சங்கிறது இருக்கவே இருக்காது. மேலும் வரக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள்ல இன்னும் பல தாந்திரீக விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.